திருமொழி. முதற் பத்து. இரண்டாம் திருமொழி சீதக்கடல். கண்ணனது திருமேனி அழகை பாதாதி கோ சந்தன சந்தமாக பாதாதி கோசந்தமாக அனுபவித்தார். சீதக்கடலில் அமுதுண்ண தேவகி கோதை குழலால் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவைத்துண்ணும் பாத கமலங்கள் காணீரே, பவளையா பவளவாயிர் வந்து காணீரே. முத்தும் மணியும் வைரமும் நன் பொன்னும் தத்தி பதித்து தலைப்பெய்தாற்போல் எங்கும் பத்து விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருந்தவா காணீரே, ஒன்னுதலீர் வந்து காணீரே. பண்ணை தோலின் இளவாச்சி பால் பா பால் பாய்ந்த கொங்கை அனைத்தார உண்டு கிடந்த இப்பிள்ளை இணை காலில் வெள்ளைதனை நின்றுலங்கும் கனைத்தால் இருந்தவா காணீரே, காழி காரிகையீர் வந்து காணீரே. உணர்ந்தால் நருணை ஒரா தடா ஓரோர் தடா உண்ண இழந்தா லெறிவே எரிவினாவித்து எழில் மதிப்பின் பழந்தால் பாலோச்ச பயத்தால் தவழ்ந்தால் முழந்தால் இருந்தவா காணீரே, முகிழ் முலையீர் வந்து காணீரே. பிறங்கிய பேச்சு முலை சுவை துண்டிட்டு உறங்குவான் போல கிடந்த இப்பிள்ளை மரங்கொல் இரணியன் மார்பின் முன் கீண்டான் குழந்தால் இருந்தவா காணீரே, குவிமுலையீர் வந்து காணீரே. மத்த களிற்று வசுதேவ தம்முடை சித்தம் பிராத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தானால் தோன்றிய அச்சுதன் முத்தமிருந்தவா காணீரே, முகிழகையீர் வந்து காணீரே. இரு இருங்கை மதக்களிறு ஈர்க்கின்றவனை பருகி பறித்து கொண்டோடும் பரமன் பதன் நெருங்குவன் நெருங்கும் பவளமும் நேர்காலம் முத்தும் மருந்தும் இருந்தவா காணீரே, வானுதலீர் வந்து காணீரே.
வந்த மதலைக்கு குழாய்த்து விளை வழி வழி செய்து தத்தம் கலிகு போல் தானே விளையாடும் நந்தன் மதலைக்கு நன்று மகிழ உந்தி இருந்தவா காணீரே. ஒளி ஒளியிடையீர் வந்து காணீரே. அதிரும் கடல் நிற வண்ணனை ஆட்சி மதுரை முலையூட்டி வஞ்சித்து வைத்து பதறப்படாமே பாரத பாவனந்த உதிரமிருந்தவா காணீரே. ஒலிவலையீர் வந்து காணீரே. பெருமா உரலில் பிடித்து புண்டிருந்த அங்கு இருமாமருதம் இருந்த இப்பிள்ளை குருமாமணி மணிப்பொன் குலாவி திகழும் திருமாதிருந்தவா காணீரே. சேயிடையீர் வந்து காணீரே. நாள்களோ நாலைந்து திங்களளவிலே தாரை நிமிர்த்து சகடத்தை சாடிப்போய் வால் கொள்ளேற்று ஆறுயிர் வவ்வினை வவ்வினா தோல் இருந்தவா காணீரே. சுரிகுடையீர் வந்து காணீரே. மைத்தடங்கண்ணி யசோதை வளர்க்கின்ற செய்தலை நீல நிறத்து செருப்பில்லை நெய்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே. கனக்குடையீர் வந்து காணீரே. பண்டமர் பூங்குழல் ஆட்சி மகளாய் கொண்டு வளர்கின்ற கோவலகுட்டற்கு அண்டமு அண்டமுனாடும் அடங்கி விழுங்கிய கண்டம் இருந்தவா காணீரே. காரிகையீர் வந்து காணீரே. என் தொண்டை வாய் சிங்கம் வாவென்றெடுத்து கொண்டு அந்தொண்டை வாய வாயமுதாரித்து ஆட்சியர் தம் தொண்டை வாயால் தருக்கி பகுரு பரியும் இச்செந்தொண்டை வாய் வந்து காணீரே. சேயிடையில் வந்து காணீரே. நோக்கிய சோதை நுணுக்கிய மஞ்சளால் நாக்கு வழித்து நீராட்டு விண்ணம்பிக்கு வாக்கும் நயனமும் வாயும் முறுவலும் மூக்கும் இருந்தவா காணீரே. மொய்குடலீர் வந்து காணீரே. விண்கொல் அமரர் வேதனை தீர முன் கொல் கொள்வர்தம் மகளாய் வந்து தின் கொல தேய் வளர்கின்ற தின் கொலசூரரை தேய் வளர்கின்ற தேய வளர்கின்ற கண்களிருந்தவா காணீரே கனைவரையீர் வந்து காணீரே. பருவம் நிரம்பாம பாரெல்லாம் உய்ய திருவின் வடிவொக்கும் தேவகி பெற்ற உருவுக்கரிய ஒரே மணி மணிமணி வண்ணன் உருவமிருந்தவா காணீரே பூன்முனையீர் வந்து காணீரே. மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணும் திறத்து மகிழ்ந்த மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கு வண்ணமெனில் கொல் மகர குழைவை திண்ணமிருந்தவா காணீரே சேழையீர் வந்து காணீரே. முற்றிலும் தூதையும் முன்கை மேல் பூவையும் சிற்றிலை சிற்றில் இழைத்து திருதருவோர்களை பற்றி பறித்து கொண்டு ஓடும் பரமந்தன் நெற்றி இருந்தவா காணீரே நேரிடையீர் வந்து காணீரே. அழகிய பைம்பொழில்கான் அங்கு கொண்டு கடல் சந்த கலசத்து எம்மா எங்குமார்க்கு மரக்கன்றுகள் மறித்து திருவான் குடல்கள் இருந்தவா காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே. சுருப்பார் குடலி யசோதை முன் சொன்ன திருப்பாத கேசத்தை தென்புதுவை பட்டர் விருப்பார் உரைத்த இருபதோடொன்றும் உரைப்பா உரைப்பார் போய் வைகுந்தம் தோன்றுவரே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.